திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் தொன்னூற்று ஐந்து மதுரை காண்டம். இந்திரன் முடிமேல் வளை எறிந்த படலம் பகுதி நான்கு. சேர சோழ பாண்டிய மூன்று நாடுகளில் சேர நாடு சோழ நாட்டிற்கு மட்டும் மழை பெய்யும்படி இந்திரன் சம்மதித்து அதற்கேற்ப அங்கெல்லாம் மழை பொழிந்தது. அந்த நாடுகள் செழிப்பாக ஆயின. இந்திரன் உக்ரகுமார பாண்டியரை ஆரம் தாங்கிய பாண்டியன் என்று புகழ்ந்தாலும் கூட அந்த புகழ்ச்சியை ஒரு சிறிதும் பொருளாக கருதாமல் அங்கிருந்து மதுரைக்கு வந்து சேர்ந்தார் உக்ரகுமார பாண்டியர் என்று பார்த்தோம். அதோடு இந்திரன் கட்டளையின் காரணமாக சேர சோழ நாடுகள் மழை பெற்றன, செழிப்பாக ஆயின. ஆனால் பாண்டிய நாடு முன்பு இருந்தபடியே மழை இல்லாமல் இருந்தது. இந்த வேளையில் உக்ரகுமார பாண்டியனார் வேட்டையாடுவதற்காக பொதிகை மலை சாரலில் இருக்கின்ற ஒரு பகுதிக்குச் சென்றார். பொதிகை மலைச்சாரலில் யானை, சிங்கம், பன்றி, புலி, கரடி, மான் இது போன்ற மிருகங்களை வேட்டையாடுகின்றார். அப்போது அந்த பொதிகை மலையில் நான்கு மேகங்கள் தங்கியிருப்பதை கண்டார் உக்ரகுமார பாண்டியர். அந்த நான்கு மேகங்கள் என்பவை புஷ்கலாவர்த்தம், சங்காரிதம், துரோணம், காளமுகி என்பவை. பொதுவாக சப்த மேகங்கள் என்று சொல்வார்கள். ஏழு வகையான மேகங்கள் இருக்கின்றன என்று. அவைகள் சம்வர்த்தம், ஆவர்த்தம், புஷ்கலாவர்த்தம், சங்கிருதம், துரோணம், காளமுகி, நீலவர்ணம் என்று ஏழு மேகங்கள். சம்வர்த்தம் என்பது மணி அல்லது ரத்ன கற்களை மழையாக பொழியும் மேகம். ஆவர்த்தம் என்பது நீரை பொழியும் மேகம். புஷ்கலாவர்த்தம் என்பது தங்க மழை பொழியும் மேகம். சங்காரிதம் என்பது புஷ்பமாரி பூமழை பொழிகின்ற மேகம். துரோணம் என்பது மண் மழை பொழிகின்ற மேகம். காலமுகி என்பது கல் மழை பொழிகின்ற மேகம். நீலவர்ணம் என்பது நெருப்பு மழையை பொழிகின்ற மேகம். இந்த ஏழு மேகங்களில் புஷ்கலாவர்த்தம், சங்காரிதம், துரோணம், காலமுகி என்று தங்கம், புஷ்பம், மண், கல் இவற்றை பொழிகின்ற இந்த நான்கு மேகங்களும் பொதிகை மலையில் தங்கியிருப்பதை உக்ரகுமார பாண்டியனார் பார்த்தார். வேட்டைக்குச் சென்று வேட்டையில் அகப்பட்ட யானைகளை இழுத்து வருவது போன்று இந்த நான்கு மேகங்களையும் அழைத்து கொண்டு சென்று சிறையில் இட்டார் உக்ரகுமார பாண்டியனார். இந்திரன் அதனை கேள்விப்பட்டான். கடும் கோபம் கொண்டான். உக்ரகுமார பாண்டியன் மேல் போர் தொடுக்க வேண்டும் என்று திட்டமிட்டான். உக்ரகுமார பாண்டியனார் கடல் வற்றும்படி வேல் எறிந்தார் என்றும், தாங்குவதற்கரிய வலிமையான முத்தாரத்தை தாங்கினார் என்றும், புஷ்கலாவர்த்தம் முதலான நான்கு மேகங்களை சிறையில் அடைத்து விட்டார் என்றும், இந்த நில உலகில் ஒரு மனிதனுக்கு இவ்வளவு வலிமையா என்று பொறாமை கொண்டான் இந்திரன். உக்ரகுமார பாண்டியனார் ஆட்சி செய்கின்ற மதுரையை முற்றுகையிட்டான்.
தூதுவர்களெல்லாம் ஓடிச் சென்று உக்ரகுமார பாண்டியனாரின் திருவடிகளை வணங்கி நகருக்கு வெளியே தேவ சேனைகள் முற்றுகையிட்டுக் கொண்டிருக்கின்றன என்று கூற கோபமும் மானமும் மேல் எழுந்து ஓங்க சிம்ஹாசனத்திலிருந்து எழுந்து போருக்குச் செல்கின்றார் உக்ரகுமார பாண்டியர். தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை இவைகளையெல்லாம் போர்க்கோலம் செய்யும்படி ஆணையிட்டார். பதாதி வீரர்கள் விரைந்து செல்லக் கடவீர்கள் என்று முன்னே நடத்தி தம்மை எதிர்த்து போர் செய்ய வந்தவன் இந்திரன் என்பதையும் சிறிதும் பொருட்படுத்தாமல் யானையின் மேல் ஏறி மதுரை நகர் மதிலை விட்டு வெளியே வருகின்றார். தேவர்களின் படைகள் பயங்கர கோஷம் செய்து பல ஆயுதங்களையும் எடுத்து வீசுகின்றார்கள். வில் எடுத்து அம்புகளை தொடுத்து உக்ரகுமார பாண்டியனாரின் சேனையின் மேல் ஊழிக்காலத்தில் பெய்யும் மழை போல பிரயோகித்தார்கள். பொதிகை மலைக்கு அரசராகிய உக்ரகுமார பாண்டியனார் அவருடைய சேனா வீரர்கள் கோஷம் செய்தார்கள். வெவ்வேறு வகைப்பட்ட பல ஆயுத கூட்டங்களை இடைவெளியின்றி தேவர்களின் சேனைகளின் மேல் எறிந்தார்கள். வளைந்த வில்லில் நாண் ஏறிட்டு சர வருஷத்தால் தேவர்களின் சேனைகளையே மறைத்தார்கள். தேவர்களின் சரீரத்தில் பல அம்புகள் தைத்தன. சிலருக்கு கால்கள் அறுபட்டன, சிலருக்கு தலைகள் உடைபட்டன, சிலருக்கு புயங்களும் கைகளும் குறைபட்டன. உதிர நீர் கடலில் சென்று கலந்தது. பூதங்களும் கழுகுகளும் பசாசுகளும் போர்க்களத்திற்கு நெருங்கி வந்தன. தேவர்களுக்கு இறைவனான இந்திரனினுடைய சேனைகள் உக்ரகுமார பாண்டியனாரின் சேனைகள் முன் தாக்கு பிடிக்க முடியாமல் புறமுதுகிட்டு ஓடினார்கள். கபந்தங்கள் ஆடின, போர்க்களம் போர் ஒழிந்தன. பூதகணங்கள் களிகூர்ந்து உக்ரகுமார பாண்டியரின் பிரதாபத்தை பாடினார்கள். விஜயலட்சுமியின் பாதங்களை பசாசுகள் சிரம்மேல் சூடின. கொடிய கோபத்தை உடைய இந்திரன் தனது வீரமிக்க பதாதி வீரர்கள் இறந்து ஒளிந்ததைக் கண்டு கோபாக்னி சிந்துகின்ற கண்களை உடையவன் ஆனான். பஞ்சின் முற்பட்ட நெருப்பு விரைந்து பற்றுவது போல கோபம் இந்திரனை விரைந்து பற்றியது. அவன் பதை பதைத்தான். திவ்யாஸ்திரங்கள் பலவற்றைக் கொண்டு போர் செய்தான். இந்திரன் சூர்யாஸ்திரத்தை ஏவினான். அந்த அஸ்திரத்தை உக்ரகுமார பாண்டியனார் சந்திராஸ்திரத்தை ஏவி அழித்தார். இந்திரன் கோபம் கொண்டு நிருசிம்ம அஸ்திரத்தை பிரயோகம் செய்தான். அந்த அஸ்திரத்தை உக்ரகுமார பாண்டியனார் சரபாஸ்திரத்தை தொடுத்து பிரயோகம் செய்து அதன் வலிமையை அடக்கினார். இந்திரன் மோகாஸ்திரத்தை வில்லில் தொடுத்து பிரயோகம் செய்ய உக்ரகுமார பாண்டியனார் ஞானாஸ்திரத்தை பிரயோகித்து மோகாஸ்திரத்தை மாய்ந்து போகும்படி செய்தார், அழித்தார். பின்னர் இந்திரனும் உக்ரகுமார பாண்டியரும் மல்யுத்தம் செய்ய புகுந்தார்கள். மல்யுத்தம் தொடங்குவதற்கு முன் இந்திரன் உக்ரகுமார பாண்டியர் மேல் வஜ்ராயுதம் வீசி எறிந்தான். கடும் கோபத்தை உடைய சிங்கத்தை போன்ற உக்ரகுமார பாண்டியனார் தம் கையில் ஏந்திய சக்கரத்தை சுழற்றி விரைந்து வீசினார். இந்த சக்கராயுதமானது ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரால் உக்ரகுமார பாண்டியனாருக்கு கொடுக்கப்பட்டது என்று நாம் முன்பு பார்த்தோம். உக்ரகுமார பாண்டியனாருக்கு பட்டாபிஷேகம் செய்வதற்கு முன் உக்ரகுமார பாண்டியனாரை அழைத்து, உனக்கு எதிரிகளாக வருணனும் இந்திரனும் மகாமேருவும் வருவார்கள். எனவே அவர்களை அடக்குவதற்காக இந்த வேல் என்ற இந்த ஆயுதத்தையும் சக்கராயுதத்தையும் செண்டாயுதத்தையும் வைத்துக்கொள் என்று எம்பெருமான் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரர் கொடுத்தருளினார் என்று பார்த்தோம். அந்த மூன்றில் வேலாயுதத்தை வைத்து கடலை வற்றச் செய்தார் என்று இதற்கு முந்தைய படலத்திலே பார்த்தோம். தற்பொழுது எம்பெருமான் சுந்தரேஸ்வர பெருமான் கொடுத்த சக்கரம் என்ற வளை அந்த ஆயுதத்தை இந்திரனின் வஜ்ராயுதத்தின் மேலே ஏவுகின்றார் உக்ரகுமார பாண்டியனார். அது வஜ்ராயுதத்தை சிதைத்ததோடு மட்டுமல்ல, இந்திரன் தன்னுடைய தலைமேல் அணிந்த நல்ல கிரீடத்தை கீழே தள்ளி அழித்தது. தன் கிரீடம் கீழே விழுந்ததை பார்த்த இந்திரன் மிக வெட்கப்பட்டு நாணி கூசி நின்றான். கிரௌஞ்சகிரியின் மார்பை பிளந்த முருகக் கடவுள் போல வன்மை வாய்ந்த உக்ரகுமார பாண்டியர் கையில் கொண்டு எறிந்த சக்கரமானது இந்திரனின் கிரீடம் அந்த பொன் முடி சிதறி ஓடும்படி சிதறி அழியும்படி பாய்ந்தது. அது இந்திரனின் தலையை எந்தவித பாதிப்புக்கும் உள்ளாக்காமல், இந்திரன் தலையை துண்டித்து விடாமல் அவனுடைய கிரீடத்தை மட்டும் சேதித்தது. அது முன்பு சோமசுந்தர பெருமான் இந்திரனுக்கு கொடுத்த வரம் காரணமாக. முன்பு இந்திரன் ஸ்ரீ சோமசுந்தரேஸ்வரரை பூஜித்த பொழுது இந்திரனின் தலை சிதறுவதற்கு பதிலாக இந்திரனின் கிரீடம் கீழே விழுந்துவிடும் என்று எம்பெருமான் வரம் கொடுத்தார். அந்த வரம்தான் முன்பு செய்த சிவபூஜையின் பயன்தான் இப்பொழுது நம்மை காத்தது என்று இந்திரன் உணர்கின்றான். உண்மையை உணர்ந்து கொண்ட இந்திரன் உக்ரகுமார பாண்டியர் மேல் இன்னும் போர் செய்யாமல் அத்தோடு போரை நிறுத்திவிட்டு உக்ரகுமார பாண்டியனாரை நோக்கி, உன்னுடைய நாட்டில் இருக்கின்ற ஊர்களுக்கெல்லாம் மழை வளம் தருவேன். நீ புஷ்கலாவர்த்தம் முதலான மேகங்களை சிறையிலிருந்து விடுதலை செய்து என்னிடம் தருவாயாக என்று இந்திரன் உக்ரகுமார பாண்டியனாருக்கு திருமுகம் அனுப்பினான். திருமுகம் என்றால் கடிதம் என்று பொருள். இவ்வாறு கடிதம் அனுப்பினான் இந்திரன். போரில் தோற்று ஓடி ஸ்வர்கலோகத்திற்கு சென்றுவிட்ட இந்திரன் இவ்வாறு கடிதம் எழுதி உக்ரகுமார பாண்டியருக்கு அனுப்பினான். அந்த கடிதத்தை கொண்டு வந்த தேவதூதன் உக்ரகுமார பாண்டியனார் திருவடிக்கீழே வணங்கி அந்த திருமுகத்தை நீட்ட அருகில் இருக்கின்ற ஒருவன் அத்திருமுகத்தை வாங்கி உக்ரகுமார பாண்டியனார் திருமுன்பு வாசித்து அதில் இருக்கின்ற விஷயத்தை சொன்னான். உக்ரகுமார பாண்டியனார் அதனை கேட்டு இந்திரனினுடைய வார்த்தைகளை நம்பவில்லை. கடிதத்தில் சொல்லப்பட்ட இந்திரனினுடைய வார்த்தைகளை நம்புவதற்கு உக்ரகுமார பாண்டியனார் தயாராக இல்லை. எனவே சிறையில் அடைத்த புஷ்கலாவிருத்தம் முதலான மேகங்களை விடுதலை செய்யப் போவதில்லை என்று உக்ரகுமார பாண்டியனார் இருக்க, அப்பொழுது இந்திரனுக்கு சிநேகிதனான ஒரு வேளாளர் இருந்தார். அவர் உக்ரகுமார பாண்டியனாரை வணங்கி, இந்திரன் அனுப்பிய அந்த கடிதத்திற்கு நான் உத்தரவாதம் தருகின்றேன், என்னையே பிணையாக வைத்துக் கொள்ளுங்கள், என்னை பிணையாக வைத்துக்கொண்டு அந்த நான்கு மேகங்களையும் விடுவித்து விடுங்கள் என்று அந்த வேளாளர் கேட்கின்றார். வேளாள மரபு என்பது மிக உயர்ந்த ஒழுக்கங்களை கொண்டிருக்கின்ற மரபு. வறுமை வந்து சேர்ந்துவிட்டால் தமது உடம்புக்கு அல்ல, தமது உயிருக்கு துன்பம் வந்தாலும் கூட, இடையூறு வந்தாலும் கூட, தாங்கள் சொன்ன வாக்கை, சத்தியத்தை காத்து நிற்பவர்கள் வேளாண் குடிமக்கள். குற்றங்களை களைந்து நல்ல ஒழுக்கத்தில் செல்லும் நான்காம் வர்ணத்தவர்கள் இந்த வேளாள நன்மக்கள், வேளாள பெருங்குடி மக்கள். அந்த நல்ல வேளாளன் சொன்ன வார்த்தையை சிவபெருமான் சொன்ன வேத வாக்கியம் போலவே சிந்தித்து உக்ரகுமார பாண்டியனார் வேளாளன் சொன்ன வார்த்தைக்கு சம்மதித்து புஷ்கலாவிருத்தம் முதலான மேகங்களையெல்லாம் சிறையிலிருந்து விடுவித்தார். அதன் பின்னர் இந்திரன் ஏவலால் மாதந்தோறும் மூன்று மழை நன்றாக பெய்து வந்தன பாண்டிய நாட்டில். அதன் காரணமாக வாவிகளும் குளங்களும் ஆறுகளும் மடுக்களும் நிறைந்தன. அதன் காரணமாக தேன் சிந்தும் வாயை உடைய நீலோத்பல புஷ்பங்கள் நெருங்கிய வயல்களிலும் பட்டங்களிலும் உள்ள செந்நெல் காடுகளாலும் கரும்பின் காடுகளாலும் மலர் விரிந்த பூஞ்சோலைகளாலும் பாண்டிய நாடு மிக்க பொலிவு பெற்று ஓங்கியது. இத்திரு வரலாற்றோடு தொடர்புடைய இடங்கள் இன்றும் மதுரையைச் சுற்றியும் பாண்டிய நாட்டிலும் இருக்கின்றன. உக்ரகுமார பாண்டியன் இந்திரனை தனித்து நின்று வெற்றி பெற்ற இடம் தனிச்சயம், தனி ஜெயம் என்று பெயர் பெறும். இது ஐயங்கோட்டை தனிச்சயம் என்று தற்பொழுது மதுரைக்கு மேற்கே சோழவந்தானுக்கு பக்கத்திலே இருக்கின்றது இந்த ஊர். ஒரு நற்குடி வேளாளர் வந்து தன்னையே பிணையாக தந்து மேகங்களை விடுவிக்கச் சொன்னாரே, அந்த வேளாளர் பாண்டி மண்டலத்து களவேள்வி நாட்டில், அதாவது காட்டு நாட்டில் உள்ள ஏழு ஊர்களுள் ஒன்றான நாமனூரை உடையவர். மதுரைக்கு நேர் கிழக்கே அருப்புக்கோட்டை திருச்சுழி இவற்றுக்கு அருகே இருக்கின்ற வீரச்சோழன் என்ற ஊர், அதற்கு அருகிலே இருக்கக்கூடிய நாடு களவேள்வி நாடு. இந்த நற்குடி வேளாளர் இந்திரனுக்கு உபகாரம் செய்யும் பொருட்டு மற்ற எல்லோரையும் தள்ளிவிட்டு நாம் முன் என்னையே பிணையாகத் தருகின்றேன் நாம் முன் என்று சொல்லிக்கொண்டு வந்ததனால் அந்த ஊர் நாமுனூர் என்று வழங்கப்பட்டது. மழைக்கு அந்த மேகத்திற்கு வேளாளன் பிணை கொடுத்த இடம் கப்பிஞ்சி நாட்டை தன்னிடத்தை கொண்ட கார்வளம் கொள் மண்டலம் அல்லது மழைக்கு பிணை கொடுத்த மங்கள நாடு என்று பெயர் பெறுகின்றது. இது பரமக்குடிக்கு வடக்கே இருக்கின்றது. அப்படிப்பட்ட வாய்மை நிறைந்த வேளாளர் அவர்களினுடைய மாண்பு இங்கே வெளிப்படுத்தப்படுகின்றது. வேளாளரின் வாய்மையினை அவர்கள் சொன்ன சொல் மாறாமல் இருக்கின்ற அந்த வேளாளர்கள் வாய்மையினை பாதுகாப்பதை பற்றி ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமானும் பெரிய புராணத்திலே பாடி அருளியிருக்கின்றார். மாறுகொடு பழையனூர் நீலி செய்த வஞ்சனையால் வணிகன் உயிர் இழப்ப தாங்கள் கூறிய சொல் பிழையாது செந்தீக்குழியில் எழுபது பேரும் முழுகி கங்கை ஆரணி செஞ்சடை திரு ஆலங்காட்டு அப்பர் அண்டமுடி நிமிர்ந்தாடும் அடியின் கீழ் மெய்ப்பேறு பெறும் வேளாளர் பெருமை எம்மால் பிரித்து அளவிட்டு இவ்வளவு என பேசலாமோ என்பது அந்த திருவாக்கு. பழையனூர் நீலி வரலாற்றை நாம் பெரிய புராணத்திலே சிந்தித்திருக்கின்றோம். பழையனூர் நீலி செய்த வஞ்சனையால் அந்த வணிகன் உயிர் இழந்தபோது தாங்கள் சொன்ன சொல் மாறாமல் எழுபது வேளாளர்களும் தீப்பாய்ந்து உயிர் விட்டார்கள், திரு ஆலங்காட்டு எம்பெருமான் திருவடியில் சேர்ந்தார்கள் என்று அங்கே வேளாளரின் வாய்மையினை ஸ்ரீமத் தெய்வச்சேக்கிழார் பெருமான் பாடி அருளியதை பார்த்தோம். இங்கே ஒரு நற்குடி வேளாளர் தம்மையே பிணையாக வைத்து மேகங்களை விடுவித்து பாண்டிய நாடு மறுபடியும் செல்வச் செழிப்போடு மாதம் மூன்று மழை பெய்து பொலிவோடு இருப்பதற்கு ஒரு காரணமாக இருந்தார் என்று இங்கு பார்க்கின்றோம் என்று இந்த அளவில் இந்திரன் முடிமேல் வளை எறிந்த படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து மேருவை செண்டால் அடித்த படலம் என்பதனை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.